எல்லாருக்கும் வணக்கங்க. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை, ஐப்பசி மாதத்துக்கு ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை 47 நாட்கள் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேருடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேனுங்க. கிரக பயிற்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வருட பலன்களாக இருக்கட்டும், கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருந்தும் எனக்கு சாதகமான பலன் வரலையே அப்படின்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. என் சுய ஜாதகத்தில் குரு தசை நடக்குது, சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, 9ல் ராகு இருக்குது, குரு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் எனக்கு நல்லது நடக்கலையேன்ற ஆதங்கம் சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. நம்ம கும்பிடுற சாமிக்கு குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த சாமிக்கும் நாம் ஒரு கோவில் கட்டி அந்த சாமியை பிரதிஷ்டம் பண்ணுறோம்னா அந்த சாமிக்கு அடியில் ஒரு அஷ்டபந்தனம் ஒன்று செய்து வைப்போம். அது மரபு, நம்ம முன்னோர்களுடைய காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த கோவிலில் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும், நல்ல சக்திகள் மட்டும் இருக்கணும், தீய சக்திகள் விலகணுன்ற ஒரு அஷ்டபந்தனம் பாதுகாப்பு. நம்ம கும்பிடுற சாமிக்கே நம்ம முன்னோர்கள் அஷ்டபந்தனம் செய்திருக்கிறாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏகப்பட்ட எந்திரங்கள் செய்திருக்கிறாங்க. அது எல்லாமே இன்னைக்கு வியாபாரம் ஆகி போச்சு. கோல் எடுத்தவங்க கொண்டக்காரங்க, தடி எடுத்தவங்க தண்டக்காரங்கன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுதெல்லாம் அவங்க அவங்களுடைய கர்மா. நம்மளுடைய நேர காலங்கள் சௌகரியமாக இருந்தோம், நாம் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லையே, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லையேன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு எந்திரத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு காட்டுறேனுங்க. இது நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான எந்திரம். இந்த 7 குதிரைகள் இருக்குது பாருங்க. பொதுவாகவே இந்த 7 குதிரைகள் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு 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 பவர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள்ல இருந்து துவரங்கள்ல இருந்து 7 பிறவைகள் பார்த்தீங்கன்னா 7, உலக அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா 7, இந்தியாவில் இருக்கிற அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா 7, கிரகங்கள் இந்த ராகு கேது கழிச்சு 7, நாட்கள் பார்த்தீங்கன்னா 7, வானவில் பார்த்தீங்கன்னா 7, சப்தங்கள் 7, ஸ்வரங்கள் 7.
திருக்குறள் பார்த்தீங்கன்னா 330, அதனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 7. இந்த 7ஆம் நம்பர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அந்த 7 குதிரைகள் இடமிருந்து வலம் போகிற மாதிரி ஒரு தத்ரூபமான ஒரு படத்தை வரைஞ்சி சக்கரங்கள் அமைச்சு கொடுத்தாங்க. இது ஒவ்வொரு ராசிக்கு எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா, இப்போ ஒரு எந்திரம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு எல்லாருக்கும் செட் ஆகிடுமா? அப்படி செட் ஆகாது. இப்போ மேசராசியில் பிறந்திருக்கிறீங்களா, இது காமன், இந்த குதிரைகள்ன்றது காமன். மேசராசியில் பிறந்திருக்கிறீங்களா, இந்த எண்டில் மேச ராசியாதிபதி செவ்வாவுடைய சக்கரம் வரணும். முதல்ல தான் நல்லா இருக்கணும், அதன் பிறகு தனம், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கணுமா இந்த கடைசிக்கு வந்து மேசராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாரு? சனி. சனி பகவானுடைய எந்திரம் இங்கிட்டு வரணும். மேசராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு சுக்கிரன், தனஸ்தானாதிபதி எந்திரம் இங்கிட்டு வரணும். மன வாழ்க்கை திருமணஸ்தானாதிபதி சுக்கிரன், அவருடைய எந்திரம் இங்கிட்டு வரணும். இந்த மாதிரி 4 எந்திரங்கள் வந்து சென்ட்ரலை வந்து அந்த குதிரைகள் அமைப்பு வரைஞ்சி மேலே உங்களுடைய குலதெய்வம் பேர் போட்டு, அதன் பிறகு நம்மளுடைய சமூகம்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து நாயுடு அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் அது, என்னுடைய தொழில் அப்படின்னா அந்த தொழில் உண்டான விஷயங்கள். இந்த மாதிரி துல்லியமாக ஒரு வழிமுறைகள் செய்து ஒரு எந்திரம் செய்து வச்சு உங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடங்குனீங்கன்னா 100% மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நேர காலங்கள் நமக்கு எல்லா நேரத்திலையும் சப்போர்ட்டாக தானே இருக்குது, பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. இப்போ குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் ரொம்ப துல்லியமாக, ரொம்ப விரிவாக, ஆதாரபூர்வமாக சொல்கிறேனுங்க. ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன் சொல்கிறேனுங்க. அதில் முதல் ராசி நம்ம பார்க்கக்கூடியது கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சந்தர்ப்பம் அப்படின்றது இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் உங்களுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தரும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னி ராசிக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் அதிசாரத்துக்கு வரப்போறாருங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 47 நாட்கள். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில், தனகாரகன் லாபஸ்தானத்தில் வராரு, உச்சமடைகிறாரு. அதுபோல வக்ரமும் அடைய போறாரு. அதாவது நமக்கு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியில வக்ர நிலைக்கும் வரப்போறாரு. அப்போ இந்த 3 அமைப்புகளும் கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்? கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கன்னி ராசிக்கு 3வது பாவகன் சொல்லக்கூடிய தகரியஸ்தானத்தை பார்க்க போறாரு தனகாரகர்.
உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் நீங்க போகுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாருக்கும் ஒரு தருணத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததால தான் அவங்க சாதிச்சுதாங்க. சாதிக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குதான் செய்யுது. ஆனால் சாதிக்கிறதுக்கான நேரம் இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு தருணத்தில் தானே தரும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 11வது பாவகத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் 3வது பாவகத்தை பார்ப்பதால உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும், தடைகள் நீங்கும். உழைப்பு இருக்குதுங்க, உயர்வு இல்லை. படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை. ஒரு நேரத்தில் இருக்கிற நிம்மதி சந்தோஷம் மறு நேரத்தில் இல்லை. பொதுவாக இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க 10 ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும், பொழைச்சி காட்டிடுவாங்க. 10,000 ரூபாய் கொடுத்தா கூட அந்த 10 ரூபா பொழப்பு தான். ஆடம்பரத்துக்கும் கன்னிராசிக்கும் சம்மதமே இருக்காது. அதாவது கன்னிராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவத்தை விட உங்களை சார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தான் அதிகமாக இருக்கும். வாங்கின பணத்தை கட்டுறதுக்கு நீங்கள் லாக்கிப்படுவீங்க, கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு நீங்கள் லாக்கிப்பட மாட்டீங்க. ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காரணமாக இருப்பீங்க, வாழ்வாதாரத்துக்கும் காரணமாக இருப்பீங்க, சொல்லி காட்ட மாட்டீங்க. உங்களுக்குண்டான நேர காலங்கள் இந்த 47 நாள். இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி 47 நாள் தானங்க. அக்டோபர் மாதம் 18லிருந்து டிசம்பர் மாதம் 5 வரைக்கும் எத்தனை நாள் இருக்குன்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சில பேர் 50 நாள்ன்றது, 57 நாள்ன்றது, 45 நாள்ன்றது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கணக்குன்ற மாதிரி. உங்களுடைய ராசிக்கு 5வது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பும் வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசாரம். உச்சத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீச்சம் அடையக்கூடிய இடத்தை பார்க்கிறார். புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்க ராசியை பார்க்க, புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் வீடு கொடுக்க, புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் புத்திரஸ்தானத்தையும் பார்த்து புத்திரகாரகன் இருக்கிற இடத்தையும் பார்க்கிறார். இதனால கன்னியா ராசியில பிறந்தவங்களுக்கு நீண்ட நாள் 15 வருஷம் ஆயிடுச்சு, 16 வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியமே இல்லை என்ற ஆதங்கத்தில் இருந்தாலும் இந்த நேரத்தில் 100% புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. 10 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 10 15 வருஷம் ஆகுது, எத்தனை வருடங்கள் ஆனாலும் குழந்தை பாக்கியத்துக்காக போகாத கோவில் குளம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது. இது வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலை சாமி அப்படின்னா மனசார சொல்கிறேனுங்க, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மன அழுத்தம் புத்திர பாக்கியம் இல்லைன்றது. புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடியது அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை.
அதாவது கன்னிராசியில் பிறந்தவங்க ஆஹா ஓஹோன்னு வாழணும் அப்படின்ற ஆசைலாம் இருக்காதுங்க. ஒரு எதிரிக்கு இலக்காரம் இல்லாமல் இருக்கணும், 4 காசு சம்பாரிச்சாலும் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஆதங்கத்தில் இருக்கிறவங்க தான் கன்னிராசியில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. புத்திரபாகியத்துக்காக ரொம்ப மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அப்போது கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சுன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரபாகியத்தில் இருக்கிற தடை முழுமையாக இந்த தருணத்தில் சரியாக, அதில் மாற்று கருத்து கிடையாது. பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகுமா சார்? பாகப்பிரிவினை செஞ்சுக்க முடியுமா? அதுக்கு நான் விஷயம் சொல்கிறேனுங்க. பூர்வீக ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. மண்மனைக்கு அதிபதி செவ்வாய் இருக்கும் இடத்தையும் பார்க்கிறாரு. இதனால மண்மனையில் இருக்கிற சங்கடங்கள் முழுமையாக சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குதுங்க. என் கூட பிறந்த பொறப்புக்கிட்ட நான் பேசி 5 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது. அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அக்கா தங்கைக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த நேரத்தில் சரியாகும். உடல்ல இருக்கக்கூடிய உபாதைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கு படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதியாக தான் குரு பகவான் வருவார். சுபஸ்தானாதிபதியும் அவரே, திருமணஸ்தானாதிபதியும் அவரே, அதே மாதிரி புத்திர காரகனும் அவரே. கன்னிராசியில் பிறந்தவங்க ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை, அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்குள்ளார கன்னிராசியில் பிறந்தவங்க மெஜாரிட்டியாக வந்து மண்மனைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. வீடு வாசல் வாங்குறதுல நாட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், மாதத்துக்கு 15,000 ரூபாய் வாடகை கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க, 20,000 ரூபாய் வாடகை கட்டிக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் வாடகை கட்டினது காசு இருந்திருந்தால் சொந்த வீடு வாங்கி இருந்திருப்பேனுங்க அப்படின்ற ஆதங்கம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கான ஒரு மண்மனை வாங்குறதுக்கான பிராப்தம் 100% இருக்குது. இதில் மாற்று கருத்து இல்லை. தீராத திருமண தடைகள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் தீரப்போகுது. திருமணம் பண்ணியும் நிம்மதி இல்லை, மறுமணம் செஞ்சியும் நிம்மதி இல்லை. திருமணம் செய்துட்டனுங்க, மறுமணமும் செய்துட்டனுங்க, ஆனால் நிம்மதியான வாழ்க்கை எனக்கு அமையலைங்கன்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அப்புசி மாதம் 1ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதினா அக்டோபர் மாதத்துக்கு 18ஆம் தேதி. இந்த குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்தி கொடுத்துரும், மன வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துரும். நாகதோஷம் சொல்கிறாங்க, செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க, தாரதோஷம் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோஷம் சொல்கிறாங்க. நல்லது நடக்கலை சாமி, போகாத கோவில் குளமே கிடையாது. யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லா பரிகாரமும் செஞ்சு விட்டனுங்க, ஒரு நல்லது எனக்கு நடக்கலைங்கன்னா மனசார சொல்கிறேன், திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், மறுமணத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கும், முக்கியமாக காதலர்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். கணவன் மனைவிக்குள்ளார ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை வாழதான் செய்வீங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு சாதிச்சு நிற்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு நேரத்தில் சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் அவங்களால சாதிக்க முடிஞ்சது. சம்பாதிக்கிற இடத்துல இருக்கிற நீங்கள், கன்னிராசியில் பிறந்தவங்க, இப்போ வரைக்கும் சம்பாதிக்கிற இடத்துல இருக்கிற நீங்கள் சாதிக்கிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தர்றதுக்கு தயாராக இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கிற இடத்துல இருக்கணுமா இல்லை சாதிக்கிற இடத்துக்கு போகணுமான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். உழைப்புன்ற விதையை விதைக்கும் பொழுது தான் விருட்சம் அப்படின்ற ஒரு மரம் வளரும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் 10% நீங்கள் முன் வச்சிங்கன்னா, ஒரு செயல் செய்கிறதுக்கு 10% நீங்கள் முன் வந்தீங்கன்னா 90% இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஐயா, இது உங்களுக்கு உண்டான நேரம் ஐயா. நீங்கள் வளர்றீங்களா வாழறீங்களா அப்படின்றது உங்களுடைய சொந்த சௌகரியம். ஆனால் இது உங்களுக்கு உண்டான நேரம், பார்த்துக்கோங்க. அதுபோக எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். காலம்பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு நல்லதே நடக்கலை சாமி அப்படின்னா, இந்த பாசிட்டிவான விஷயங்கள், சாதகமான பலன் வர்றதுக்கு நம்ம முன்னோர்கள் ஏகப்பட்ட எந்திரங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த எந்திரங்கள் எல்லாம் இன்றைக்கி வியாபாரமாகி போச்சு. 1% கூட வியாபார நோக்கம் இல்லாமல் ஒரு எந்திரம் ஒன்று நான் காட்டியிருக்கிறேனுங்க. அதாவது இந்த குதிரை எந்திரம், வாஸ்து எந்திரம்னு சொல்லுவாங்க. 7 குதிரைகள், சூரியனுடைய அம்சம், சுக்கிர பகவானுடைய அமைப்பு கொண்டு 7 குதிரைகள் கொண்டு 4 சக்கரங்கள் கொண்டு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு எந்திரம் ஒன்று காட்டியிருக்கிறேனுங்க. இந்த வீடியோவுடைய தலைப்பில் பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் பயன்படுத்தணும், ஒவ்வொரு மாதிரி தான் அது எழுதணும், ஒவ்வொரு மாதிரியான மந்திரங்கள் இருக்கும், ஒவ்வொரு மாதிரியான ஒரு படம் வந்தால் சென்ட்ரலில் வந்து குதிரை படம்ன்றது ஒன்று தானுங்க. ஆனால் அந்த சக்கரங்கள் மாறும். செம்புலையோ பித்தளையிலையோ வெள்ளியிலையோ உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த எந்திரம் செய்வீங்க. 100% பிரமாதமாக இருக்கும். இது ப்ரமோட் பண்ணுற வீடியோலாம் கிடையாதுங்க.
அந்த விதத்தில் வரக்கூடிய பணம் 10 காசு எனக்கு வேண்டாம். கடவுள் புண்ணியத்தில் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஏதோ ஒரு 4 காசு எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. என் வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் அது போதுமானது. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் உறுதுணையாக இருக்கணுன்றதுனால தான் அந்த எந்திரத்தையும் உங்ககிட்ட நான் காட்டினேனுங்க. சரிங்களா? நல்லது நடக்கும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு 100% பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.